காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவன் கண்ணதாசன் என்று பாடினார் வாலி. ஆனால் அந்த வாலியினுடைய யதார்த்தமான பாடல்கள் சில, அதில் ஒன்றுதான் இந்த வாழ்வே மாயம் பாடல். மனுஷன் என்னமா எழுதியிருக்கார் தெரியுமா? வாழ்க்கை தத்துவங்கிறத விட வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை புரிஞ்சு அந்த பாட்டை எழுதியிருக்கார். வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
3, 2, 1. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா.
1982இல் வந்த இந்த திரைப்படத்தின் டைரக்டர் கிருஷ்ணமூர்த்தி, கமலஹாசன், ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா நடித்தது. மிக அருமையான படம். இந்த படம் தெலுங்கிலிருந்து கொண்டு வரப்பட்டது. பிரம்மாபிஷேகம் என்ற ஒரு தெலுங்கு படத்தினுடைய ரீமேக்னு கூட வச்சுக்கலாம். மிக பிரம்மாண்டமாக அந்த பாட்டுக்களும் அந்த கருத்துக்களும் அது நடிப்பும் எல்லாமே சுவையாக இருந்தன. அந்த பாட்டை பற்றி பார்ப்போம். வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், லைஃப் is an இல்லூஷன்ங்கிறத அப்படி சொல்கிறார். அதாவது தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம். தண்ணீரில் கோலம் போட்டோம்னா என்னாகும்? நிலைக்குமா? அது நிலைக்காது. தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் கோலம் போடும் நிலைக்காதம்மா, யாரோடு யார் வந்தது, நாம் போகும்போது யாரோடு யார் செல்வது. யாருடைய வந்தான் யாருடைய போக போகிறோம். அதான் வாழ்வே மாயம், லைஃப் is an illusion. யார் யாருக்கு என்ன வேஷமோ இங்கே, யார் யாருக்கு எந்த மேடையோ யாருக்குமே தெரியாது. யார் யாருக்கு என்ன வேஷமோ இங்கே, யார் யாருக்கு என்ன, ஆடும் வரை கூட்டம் வரும், ஆட்டம் நின்றால் ஓட்டம் விடும். அவ்வளோதான், நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னா ஒருவே இருக்க மாட்டான்னு. தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, தாயால் வந்தது இந்த மேனி தீயாலே வெந்தது. எப்படி ஒரு யதார்த்தமான வார்த்தைகள். மெய்யென்று மேனியை யார் சொன்னது? இந்த மேனிக்கு மெய்யென்னு ஒரு பெயர் இருக்கு. மெய்யென்று மேனியை யார் சொன்னது? பிறந்தாலும் பாலை ஊற்றுவார், இங்கே இறந்தாலும் பாலை ஊற்றுவார். நம்ம வாழ்க்கையில் பாருங்களேன், பிறந்தப்பையும் பால் ஊற்றுவாங்க, செத்தாலும் பால் ஊற்றுவாங்க. அதுதான் அந்த பாட்டு. உண்டாவது ரெண்டாலே தான், ஊர் போவது நாளாலே தான். ரெண்டு பேர்னால உருவான ஒரு உயிர் கருவோடு வந்து தெருவோடு போவது, கருவோடு வந்து தெருவோடு போவது. மெய்யென்று மேனியை யார் சொன்னது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். அவனுக்கு கடைசி நேரத்தில் உயிர் போகுது. நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா, வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேளை நெருங்குதம்மா. எப்படி வார்த்தைகளை போடுறார் பாருங்க. பாதைகள் பல மாறியே வந்த பயணம் முடியுதம்மா. தாய் கொண்டு வந்ததை தாலாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரம் அம்மா. கடைசி காலம் நோய் கொண்டு போகுது. இதுதான் அவருடைய பாடலுடைய யதார்த்தம். Life is an illusion. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொள்வோம். ஏன்னா வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. கேஜே ஜேசுதாஸ் இனிமையாக பாடிய பாட்டை நான் கர்ண கொடூரமாக பாடியதை அமைதியாக கேட்டதற்கு மிகவும் நன்றி. வணக்கம். This is Rajasekaran from Madurai. Thank you.